ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி ஷார்ட்ஸ் பார்ப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபேமிலியோட தடா ஃபால்ஸ்க்கு பிளான் பண்ணோம். கிளம்பணும், ஒன் ஓ கிளாக் தான் கிளம்பணும். த்ரீ ஹவர்ஸ் காட்டுச்சு எங்களுக்கு. நாங்கள் போமோ போக த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு. சரின்னு போயிட்டோம். போனால் அங்கே ஃபோர் ஓ கிளாக் க்ளோசிங் டைம்னு போர்டில் பார்த்தோம். எல்லாருக்கும் ஷாக் ஆகிடுச்சு. சரின்னு போய் டிக்கெட் எடுப்போம்னு எடுத்தோம். ஒன் பர்சனுக்கு ஃபிஃப்டி ருபீஸ்னும் கார் கார் பார்க்கிங் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு பே பண்ணிவிட்டு என்ட்ரன்ஸ் போயிட்டு கார் பார்க் பண்ணோம். பார்க்கிங் பிளேஸ் வந்து நல்லாவே தாராளமாகவே இருந்துச்சு. ஸோ அதில் வந்து குறை சொல்லவே முடியாது. சரின்னு காரை பார்க் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். த்ரீ கிலோமீட்டர் அப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நாங்கள் கிளம்பி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நடக்கிறோம் நடக்கிறோம் நடக்கிறோம், கடைசி வரைக்கும் அந்த ஃபால்ஸை பார்க்கவே முடியல. சரின்னு சொல்லிட்டு போகும்போதே ரெண்டு பிளேஸில் பார்த்துட்டு போனோம், வாட்டர் நல்லா இருக்கா மாதிரி. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல குளிச்சுட்டு திரும்பி இன்னொரு இடத்துல வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு போகிற வழியில பசிக்காமல் இருக்குமா, அதனால் பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்து ஒரு ஷா டீ ஷாப்பில் நிறுத்திட்டு பஜ்ஜியும், நான் டீ குடிக்க மாட்டேன்றதுனால பிளாக் டீயும் ஆர்டர் பண்ணேன். அதை நல்லா குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு தாபாவில் நிறுத்தி நானையும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ஆர்டர் பண்ணோம். லாஸ்ட்டாக கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் குடிக்கணுன்றதுனால கோலி சோடா குடிச்சு அன்றைக்கான டேவை நான் ஃபில் பண்ணிட்டேன். பை பை, thanks for வாட்சிங்.